இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நேர்த்தியுடன் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அவ்வாறு நேர்த்தியுடன் செய்ய வேண்டும் என்று நினைப்பது நமது பணிகளின் மேல் உள்ள ஆர்வமா, நாம் மற்றவர்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற எண்ணமா, அல்லது அதையும் கடந்து நாம் செய்யும் பணிகளுக்கு ஏற்ற ஊதியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பா என்பதையும் நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் பணி செய்யும் இடங்களில் செய்கின்ற பணிகளுக்கு ஏற்ற மதிப்பும் உயர்வும் நமக்கு கிடைக்கவில்லை என்ற ஆதங்கமும் வருத்தமும் நம்மில் பலருக்கு இருப்பதுண்டு. அந்த ஆதங்கம் நமக்கு பிடிக்காதவர்கள் ஒன்றும் செய்யாமல் இருந்துவிட்டு அதிகமாக சம்பாதிக்கிறார்கள் என்ற பொறாமை உணர்வா, இல்லை உண்மையிலேயே நாம் செய்யும் பணிகளுக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்ற வருத்தமா என்று நம்மையே கேட்டு பார்ப்போம். பல சமயங்களில் நாம் செய்யும் பணிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட மற்றவர்களை எப்படி வீழ்த்தலாம் என்று நினைப்பதற்கும் அவர்களை பற்றிய தேவையில்லாதவைகளை பேசுவதற்கும் நாம் ஒதுக்கும் நேரம் அதிகமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே தேவையில்லாதவைகளுக்கு நமது நேரத்தை ஒதுக்குவதை விடுத்து நமது பணிகளை ஆர்வமுடன் செய்வதற்கு நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய காலகட்டத்தில் கடினமாக உழைத்து முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க நம்மில் எத்தனை பேர் தயாராக இருக்கிறோம்? பல சமயங்களில் நாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு அனைத்தும் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி நடந்துவிட்டால் நாம் செய்ததை நினைத்து பெருமையடித்துக் கொள்கிறோம். நமக்கு கொடுக்கப்படும் எந்த ஒரு வேலையையும் நம்மேல் சுமத்தப்பட்ட திணிக்கப்பட்ட சுமையாக நினைக்காமல் உள்ளார்ந்த ஆர்வத்துடன் செய்யும் போதுதான் நம்மில் உண்மையான மகிழ்ச்சி குடிகொள்ளும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நாம் புதிதாக ஒரு வீடு கட்டி அதில் குடியேற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்காக நாம் காட்டும் ஆர்வமும் முன்னெடுப்பும் நாம் செய்யும் பணிகளிலும் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நாம் அன்றாடம் செய்யும் பணிகளில் திருப்தி அடைய வேண்டும் என்ற உணர்வை நமதாக்கிக் கொண்டாலே நமது பணிகளை செவ்வனே செய்ய முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இந்தியா சுதந்திரம் அடைந்த ஆண்டான 1947ஆம் ஆண்டில் காந்திஜியின் பிறந்த நாளான அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் ஹரி தும் ஹரோ ஜனகி வீர் என்னும் மீரா பஜன் பாடலை எம்.எஸ். சுப்புலட்சுமி பாடி கேட்க விரும்புகிறார் மகாத்மா காந்தி என்ற தகவலை அறிந்து எம்.எஸ். சுப்புலட்சுமி மெய்சிலிர்த்து போனார்.
ஆனாலும் சிறிது தயக்கம் காட்டினார். காரணம், அந்த பாடலில் அவருக்கு போதிய பயிற்சி இல்லை என்பதுதான். இதை காந்திஜியிடம் தெரிவித்த போது திருமதி எம்.எஸ். சுப்புலட்சுமி அப்பாடலை மெட்டமைத்து பாடாவிட்டாலும் பரவாயில்லை, வசனமாகவே அவர் தனது குரலில் பதிவு செய்து அனுப்பினால் போதும் என்று காந்திஜி கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. தொழிலில் தீவிர பக்தி கொண்ட எம்.எஸ். சுப்புலட்சுமி பாடலை வசன நடையாக அனுப்ப விரும்பவில்லை. எனவே அன்றைக்கு இரவே இசை வல்லுநர்களை வரவழைத்து அப்பாடலுக்கு மெட்டமைத்து பல முறை பாடி ஒத்திகை பார்த்தார். நள்ளிரவில் வானொலி நிலையத்தில் அதனை பதிவு செய்து அதை காந்திஜி கேட்க ஏற்பாடும் செய்தார். நாமும் நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை முனைப்புடனும் ஆர்வத்துடனும் செய்ய நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது பணிகளை ஆர்வத்துடன் செய்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் கடவுள் செய்த அரும் செயல்களுக்கு நன்றி கூறினீர்களா?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள்.
கடவுளது இரக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா?
மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது.
இன்று நீங்கள் அனைவருடனும் நல்ல நட்பு கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகளெனக் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசினீர்களா?
கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாய் நின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள்.
இன்று நீங்கள் தூய ஆவியாரை பழித்துரைத்தீர்களா?
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 மற்றும் 9 முதல் 11 முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல்கள் அதிகாரம் 27, இறை வார்த்தைகள் 1, 4 மற்றும் 13 முதல் 14 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 31 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவிலுள்ள கப்பர்நாகுமூருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையைக் குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் ஆண்டவர் நம்மில் நிகழ்த்தும் அற்புதங்களை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லவும் அவரின் அழைப்பினை உணர்ந்து பணி செய்யவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் 2. புனித வில்லியம் ரோஸ்கில்ட். இங்கிலாந்து நாட்டில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தார் வில்லியம் ரோஸ்கில்ட். குருத்துவ பயிற்சி முடித்து அருட்குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் டென்மார்க்கின் அரசர் கானூட்டின் அரண்மனையில் அரச குருவாக இறைப்பணிகளைச் செய்தார். மூடப் பழக்கங்களினாலும் அறியாமையினாலும் மூழ்கிக் கிடந்த டென்மார்க் மக்களைக் கண்ட அருட்தந்தை வில்லியம் அரசனின் அனுமதி பெற்று அம்மக்களுக்கு இறைப்பணிகளைச் செய்தார்.
டென்மார்க் மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து அம்மக்களை மனம் திருப்பிய அருட்தந்தை வில்லியம் கிபி 1044ஆம் ஆண்டு ரோஸ்கில்ட் மறைமாவட்டத்தின் ஆயராக நியமனம் செய்யப்பட்டார். டென்மார்க் அரசர் கானூட் இறப்புக்குப் பின்பு ஸ்வைன் எஸ்ட்ரித்சென் அரசராக பொறுப்பேற்க ஆயர் வில்லியம் அரசரின் தவறுகளை சுட்டிக்காட்டி அறிவுரை கூறினார். ஆயர் வில்லியம் ஆண்டவரின் நற்செய்தியினை அரசர் ஸ்வைன் எஸ்ட்ரித்சென்னிற்கு அறிவிக்க மனம் திரும்பிய அரசர் ஆயரோடு ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். அறியாமையில் மூழ்கியிருந்த டென்மார்க் மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து கிறிஸ்துவ விசுவாசத்தினை கட்டி எழுப்பிய ஆயர் வில்லியம் கிபி 1070ஆம் ஆண்டு விண்ணகமடைந்தார். டென்மார்க்கின் ரோஸ்கில்ட் மறைமாவட்ட மக்களுக்கும் அரசர் ஸ்வைன் எஸ்ட்ரித்சென்னிற்கும் நற்செய்தியினை அறிவித்து வாழ்ந்த ஆயர் வில்லியம் ரோஸ்கில்ட்டினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித வில்லியம் ரோஸ்கில்ட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அறியாமையில் வாழுகின்ற மக்களுக்காகவும் அவர்கள் நல்வாழ்வினை தேர்ந்து கொள்ளும்படியாகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் குடும்பமாக இணைந்து ஜெபமாலை ஜெபித்து அன்னையை புகழ்வோம்.
என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய அற்புதமான காரியங்களை எண்ணி பார்ப்போம். அவருடைய வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்தில் நாம் எவ்வளவு அற்புதமாக வாழ்ந்திருக்கிறோம், இந்த நாள் முழுக்க நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோம், அத்தனையும் கடவுளினுடைய பராமரிப்பு. அவரை நாம் போற்றி புகழ்வோம். சிறப்பாக இந்த தினத்தில் நமது மனமாற்றத்திற்கு ஆட்சிப்பிப்போம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே எங்களது மனமாற்றத்திற்கு ஆட்சிப்பிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, மோட்சத்திலே மனமாற தேவையில்லாத 99 நீதிமான்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட ஒரே ஒரு சகோதரன், ஒரே ஒரு சகோதரியுடைய மனமாற்றம் நமது வானக தந்தைக்கு அற்புதமான மகிழ்ச்சியை, அங்கு இருக்கின்ற மோட்சத்தில் இருக்கின்ற அத்தனை வானதூதர்களுக்கும் நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆம் இயேசுவே, இது அந்த நாளிலே நாங்கள் மனம் மாற வேண்டும். எங்களது பாவ வாழ்க்கையிலிருந்து, எங்களது சுயநல வாழ்க்கையிலிருந்து, எங்களது பிறர் மீது அக்கறை இல்லாத வாழ்க்கையிலிருந்து நாங்கள் மனம் மாற வேண்டும் என்று எங்களுக்கு ஆசி தாரும் ஆண்டவரே. இதோ எங்களது வாழ்க்கையில் நாங்கள் மனம் மாறி உம்மையும் உமது அன்பையும் பிறர் மீது கொண்டிருக்கின்ற நாங்கள் அன்பையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி ஆண்டவரே உமது பிள்ளைகளாக, உமது சகோதரனாக, உமது சகோதரியாக வாழக்கூடிய ஆற்றலை வல்லமை எங்களுக்கு தாரும் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது மனமாற்றத்திற்காக உமது அன்பு மகளிடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசையும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. எஸ்ஸேயின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.